வணக்கம். தினத்தந்தி தினம்ஒருதகவல். தண்ணீர் உவமை. குளியல் என்பது உடலை தூய்மையாக வைத்திருக்க அன்றாடம் கடைபிடிக்க வேண்டிய ஒரு பழக்கமாக இருக்கிறது. ஆனால் குளியல் என்றாலே சிலருக்கு பயம் ஏற்படும் நிலையும் உள்ளது. ஏனென்றால் உடலில் தண்ணீர் படும்போது தோல் அரிப்பு தாங்க முடியாது. இந்த நிலைக்கு ஆக்வாஜெனிக் புரூட்ரிஸ் புரூட்ரிஸ் அல்லது தோல் தினம் என்று பெயர். இது ஒரு சிலருக்கு ஏற்படும் அரிதான தோல் பாதிப்பு ஆகும். இந்த பாதிப்பு உள்ளவர்கள் தோலில் தடிப்பு அல்லது நிறம் மாற்றம் எதுவும் ஏற்படுவது இல்லை. குளித்தவுடன் உடலை அரிப்பிலிருந்து மீட்க துணியை கொண்ட நீண்ட நேரம் தேய்த்து கொண்டே இருக்கும் நில நிலைமை காணப்படும். இந்த இங்கு நோய் காரணம் குறித்து இதுவரை மருத்துவ உலகத்தால் முழுமையாக புரிந்து கொள்ள முடியவில்லை. உடலில் தண்ணீர் பட்டதும் நரம்புகள் ஏன் இது போன்ற ஒவ்வாமை அறிகுறிகள் ஏற்படுத்துகின்றன என்பதற்கு சில காரணங்கள் இருக்கலாம் என்று மட்டும் சொல்லப்படுகிறது. ஒரு சிலருக்கு இரத்தத்தில் ஹீமோகுளோபின் கூடுதலாக அதிகரித்து இருந்ததால் இது போன்ற பாதிப்பு ஏற்படும். ஆமாம், ஹெப்படைட்டிஸ் சி மற்றும் சில மூட்டு நோய்கள் இருந்ததால் இந்த நிலை ஏற்படலாம் என டாக்டர்கள் கூறுகின்றன. அதேபோல் மன அழுத்தம், தோல் கசிவு, சில மருந்துகள் காரணமாக அரிப்பு அதிகரிக்கலாம். சில வேளைகளில் தண்ணீர் தோலின் மேல்புறத்தை தொட்டதும் மாஸ்ட் செல்கள், அதாவது மாஸ்ட் செல்கள் எனப்படும் நோய் எதிர்ப்பு செல்களில் உள்ள ஹிஸ்டமின் போன்ற வேதிப்பொருட்கள் வெளியே வந்து அரிப்பு ஏற்படுத்தும் என்றும் தெரிய வந்துள்ளது. இயற்கையின் பல சிக்கலான கேள்விகளுக்கு விடை தெரிவதில்லை. அதிலும் எதுவும் ஒன்று என மருத்துவ உலகம் கூறுகிறது. நன்றி.